ஒரு நேரடி நிறுவனத்தில், அதாவது தனியார் ஆடை உற்பத்தி பண்ணக்கூடிய நிறுவனத்தில் பணிபுரிய அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பை படித்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, படிக்காதவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அனைவருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான சலுகைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது, தங்குமிடம் இலவசமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, மானிய விலையில உங்களுக்கு உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ பிஎஃப்பும் அவைலபிள். வருடத்திற்கு ஒரு முறை உங்களுக்கு தீபாவளி போனஸ் உண்டு அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா, checking, packing, tailor, quality controller போன்ற வேலைகளுக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆட்கள் தேவை. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, 13,500 ரூபாலேருந்து 16,000 வரைக்கும் உங்களுக்கான சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் ஓடி அவைலபிள். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரவர் விருப்பத்தின் பேரில் சம்பளம் நீங்கள் மாத சம்பளமாகவோ வார சம்பளமாகவோ பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் தகுதி உள்ளவர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய தையல் பயிற்சியும் வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் வீக் ஆஃபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வாரத்தில் ஒரு நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. Thank you friends.